ராசியிலேயே மூணாவதாக வரக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து அடுத்து வருகின்ற நவம்பர் மாதத்துல கிரக நிலை பொறுத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேலை இருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியை சேர்ந்த நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எதையோ ருசித்து சாப்பிடுவதில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. வாயு ராசியை சேர்ந்தவங்க தாங்க நீங்கள். புதனுக்கு சொந்த வீடாக உங்கள் ராசி அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்கள்னே, திருவாதிரை நான்காம் பாதம்னே, புனர்பூசம் மூன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்லே உங்கள் ராசியை சேர்ந்திருக்குதுங்க. இந்த ராசியில பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா சிந்தனை பிரியர்களாக எளிதில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துடலாம். இந்த ராசிக்காரர்கள் எப்போதுமே இரண்டு பணிகளை கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களை சுலபமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்குது. பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் அலாதி குஷினே சொல்லலாம். ஒரு வேலையை தொடங்கி செய்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை கவனிக்க போயிடுவீங்க. அதையும் முடிக்க மாட்டீங்க, இதையும் முடிக்க மாட்டீங்க. அரைகுறையாக தாங்க உங்கள் வேலையே போயிட்டுருக்கோம். செய்கை பேச்சு எல்லாவற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை விஷயம் போல அமைந்திருக்கும். நெருங்கி பல நாட்கள் பழகினாலும் உங்களை பிறர் புரிந்து கொள்வது ரொம்ப கடினமான விஷயந்தாங்க. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு திட்டமிடுவீங்க. ஆனால் வெளியில மன போராட்டத்தை காட்டிக்கொள்ள மாட்டீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்க முடியாது உங்களால். இங்கே பார்த்தீங்கன்னா போக்கிலேயே விட்டுட்டா அபாரமாக உழைப்பீங்க. முன்னுக்கு வரக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. பிரகாசிக்க ஒன்றுக்கொன்று சம் சம்பந்தம் இல்லாத இரண்டு தொழில்கள் உங்களுக்கு இருக்கும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தாங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் மூன்று இரண்டு மூன்று பாதங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. கிரகநிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குரு தைரிய வீரியஸ்தானத்தில் கேதுன்னு, சுகஸ்தானத்தில் சுக்கிரனே, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயினே, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனே புதனே, பாக்கியஸ்தானத்தில் சனினே ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் பண விரைவில் திருப்தி தரும் விதத்தில் அமையும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மேம்படும். வழக்குகளால் சாதகமான போக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நீங்கி வேகம் பிடித்திடுங்க.
எதிர்பார்த்த ஆர்டர் உங்களுக்கு கிடைத்திடும். லாபமும் அதிக அளவில் நீங்கள் பெறலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். மேல் அதிகாரியுடைய பாராட்டுகளும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைத்திடும். புதிய வேலை தேடுபவங்களாக இருந்தீங்கன்னா சாதகமான பலனை பெறுவீங்க. குடும்பத்தில் பொறுத்தவரை மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை இனி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை உங்களுக்கு ஏற்படுங்க. உறவினர் வருகையும் அவர்களுடைய வருகையால் நன்மைகள் தான் உங்களுக்கு உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுகள் சாதகமாக முடிய போகுது. வீடு வாகனம் வாங்குவது இல்லைன்னா புதுப்பித்தல் இந்த நேரத்தில் உங்களுக்கு சரி வராதுங்க. நட்டம் தான் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிப்பது தான் நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி பற்றிய கவலை நீங்கிடும். பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. பாராட்டுக்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைத்ததுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்குங்க. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வீங்க. எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை பார்த்தீங்கன்னா குறைய போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வது இந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா உடனிருப்பவர்களை ஆலோசித்து காரியங்களை முன்னெடுத்து உங்கள் வெற்றிக்கு தடை வராமல் அமையும். அரசியலில் இருந்தீங்கன்னா சாதகமான ஒரு காலகட்டமாக இருந்தாலும் புத்தி கூர்மையோட செயல்களை செய்தாதான் ஆராய்ந்து பார்ப்பதும் நன்மை அளிக்கும். மேலிடத்துல உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதம் வரலாம். அதனால் இந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பது தாங்க நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துடுங்க. ஆசிரியர்களுடைய ஆலோசனை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற உதவியாக அமையும். வாழ்வில் வளம் பெறக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப ஒற்றுமை உண்டாகும். தொலைநோக்கு சிந்தனையோடு புதிய கருத்துக்களை மதிப்பளிப்பாங்க. நீங்கள் எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடித்தீங்கன்னா நல்லது. எதையும் சாதிக்கக்கூடிய திறமை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைந்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னென்னா நரசிம்ம பெருமாளை வணங்குவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும், காரிய தடையை நீக்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுவரை இருபரியாக இருந்து வந்த நீண்ட நாட்களாக நடக்கவே முடியாத ஒரு காரியம் இப்போது சாதகமான பலன் உங்களுக்கு கிடைத்திடும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் அனைத்தும் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் இணையக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. பணவரத்து அதிகரித்து காணப்படுங்க. மனதில் உங்களுக்கு புது தெம்பு உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவியால நன்மைகளை நீங்க பெறலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்த இதில் பாதியில் நின்ற ஒரு பணியை மீண்டும் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. புதிய பொறுப்புகள் இந்த நேரத்தில் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடி வரப்போகுது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளுடன் அன்பு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமையால் ஏற்பட்ட பிரிந்து சென்றவங்க கருத்து வேற்றுமையால் நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. மனதில் உங்களுக்கு புது தெம்பு உற்சாகத்தை இது அதிகரிக்கும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அனைத்து வகையிலும் நன்மைகள் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை இனி மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாக அமையும். வர வேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசியலில் இருந்தீங்கன்னா எந்த வேலையும் எளிதாக செய்து முடித்திடுவீங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. வேலைகளை கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. திறமை உங்களுக்கு வெளிப்படுங்க. மாணவர்கள் பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடர்ந்தீங்கன்னா நல்லபடியாக முடிக்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைத்திடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து நவம்பர் மாதத்தில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் நல்லதாக வரும். கூர்மையான மதி நுட்பத்தால் எந்த பிரச்சனையும் நீங்கள் எளிதில் தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வருங்க. அடுத்ததாக வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் திருப்தி தரும் விதத்தில் நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முயற்சி எடுக்கலாம். கடிதம் மூலம் வரும் தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். வர வேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. கஷ்டங்கள் உங்களுக்கு குறைய தொடங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் மூன்று இரண்டு மூன்றாம் பாதம் பொறுத்தவரை உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்படிப்பட்டாவது நீங்கள் இந்த நேரத்தில் செய்து முடித்துடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை தருங்க. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னென்னா, ராமாயணத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுந்தர காண்ட பாராயணம் செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தை போக்கிடும், காரிய வெற்றியை உண்டாகிடும். இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்களாக இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட தினங்களாக ஏழு, எட்டு அமையிருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் தொடர்ந்து உங்க வாழ்நாள் முழுவதும் அதிகப்படியான பலனையும் அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் பெற வேணும்னு நினைச்சுனா உங்க ராசிக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய அருளை பெறுவதற்கு நீங்க புதன்கிழமைகள்ல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. நல்ல விதமான பலன் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா புதன் பகவானின் அம்சம் நிறைந்தவர் தான் பெருமாளும். பெருமாளையும் வணங்கி வர வருடத்துல ஒரு முறையாவது புதன் ஆதிக்கம் நிறைந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப நல்லது. நீங்க பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. ராசிக்காரர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பிறருக்கு பணத்தை திரும்பி தர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா புதன் வெள்ளிக்கிழமைகளை உங்கள் கையால் தருவதை தவிர்த்துடுங்க. புதன்கிழமையில நீங்கள் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை ஏற்படக்கூடிய விடயங்களை குறைத்து யோகத்தை உண்டாக்கிடும். தரமான தங்கத்தால் செய்த ஒரு நகையை அணிந்திருப்பது ரொம்ப நல்லது. வெள்ளியில நீங்கள் மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது காய் மோதிர விரல்ல அணிந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.